அன்புள்ளம் கொண்ட நெக்ஸ்ட் ஜென் நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள் என் பேர் அனந்த நாராயணன் நான் மன்னார்குடிக்கிட்ட இருக்கக்கூடிய பாமுனி நாகநாத சுவாமி அந்த கோயிலில் பூஜை பண்றேன் நான் கடந்த இருபது வருஷமா ஜாதகங்கள் ஜோதிடங்கள் இருக்கேன் அந்த வகையில் இந்த நெக்ஸ்ட் ஜென் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பலன் சொல்லலான்றதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம் இந்த ஆகஸ்ட் மாதன்றது வந்து இந்த வருஷத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய பண்டிகைகள் வருது நம்ம வந்து முக்கியமான பண்டிகைகள் எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வருது நம்ம அது மட்டும் இல்லாமல் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் புதன் பக்ரன்வர்த்தி ஆகிறது இது மாதிரி கிரக சூழ்நிலைகள்லையும் நிறையா மாற்றங்கள் ஏற்படுறது இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்றைக்கி சனி பகவான் ஜெயந்தி ஸ்ரீ சனி பகவானுக்கு அவர் பிறந்த நாள் வருது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி தான் வந்து நம்ம தெரியும் விநாயகருக்கு வருஷத்துல விநாயகர் சதுர்த்தி அப்படி அப்படின்றத அவங்க எல்லாருக்கும் தெரியும் அதே மாதிரி ஆகஸ்ட் மாசம் மூணாம் தேதி வந்து ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் தேதினு சொல்லுவோம் இல்லையா இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்றது ஆடிப்பெருக்கு வந்து நம்ம புறநானூறு அகநானூறு காலத்துலேருந்தே நம்ம கொண்டாடுறோம் இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்றத நமக்கு காவிரியில வந்து நமக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆடிப்பெருக்கில் நம்ம வணக்கம் வணங்கும் பொழுது குடும்பத்துலேயும் சரி நம்ம விவசாயமும் நல்லா செழித்து சுபிக்ஷங்கள் விளையும் அப்படின்றது தான் இந்த ஆடிப்பெருக்கினுடைய முக்கியமான விஷயம் அது மாதிரி ஆகஸ்ட் மாதம் தேதி ஆகஸ்ட் தேதி வந்து வரலட்சுமி விரதம் வரலட்சுமி விரதமும் நமக்கு வந்து அந்த பண்டிகையும் நிறையா பேர் வீட்டில் இந்த நோன்பு இருந்து வரலட்சுமியை நம்ம வந்து கும்பிடம் வீட்டுக்கு லக்ஷ்மியை அழைக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த வரலட்சுமி விரதம் அது நடக்கிறது கோகுலாஷ்டமி கோகுலாஷ்டமி வருது இது மாதிரி வந்து வரிசையாக பண்டிகைகள் வரக்கூடியது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறையா இருக்குது நம்ம இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை வந்து கண்டினியூஸாக பாருங்கள் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் உள்ள நல்ல நாள் என்ன அவங்களுக்கு வேலைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம் ஆக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் அன்புள்ளம் கொண்ட மிதனராசி அன்பர்களே இந்த மிதனராசின்றது கால புருஷ தத்துவத்தில் மூணாவது வீடாக இருக்குது இந்த ராசிக்கு அதிபதி புதன் பொதுவாக புத்திசாலி நல்லா சுறுசுறுப்பானவங்க எல்லாத்தையும் தட்டமுட்ட எல்லாத்தையும் பண்ணக்கூடியவங்க ஆனால் கொஞ்சம் நாளாகவே உங்களுக்கு அநேகமாக ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாகவே நல்ல ஏற்ற இருக்கங்களை பார்ப்பீங்க நல்லா இருக்காமல் இருக்கும் திரும்ப இறங்கிடும் திரும்ப நல்லா இருக்காமல் திரும்ப பொருளாதார விஷயங்களையும் கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிப்பீங்க நான் ஒரு பொதுவாக மிதன என்பது பணம் கையில் தங்காது நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணம் கையில் தங்காத ஒரு நிலமை இருக்கும் அதனால நீங்க அதை வந்து சரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் சோ பொருளாதார ரீதியா வந்து நீங்க காசை இன்னொருத்தலை மெயின்டைன் பண்ண வச்சு இல்லை உங்களுக்கு வரதுன்னா நேரம் உயிர்மே கொடுத்துருங்க அது மாதிரி போ பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னொருத்தங்களை டீல் பண்ண விட்டுட்டு நீங்க பண்ணீங்கனாலே பல விஷயங்கள்ல உங்களுக்கு சிக்கல்கள் தீரும் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படி இருக்குன்னா கலவையான பலன்கள் கிடைக்கும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும் கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கும் மாதத்துல மாத ஆரம்பம் அப்படின்னோம்னா உங்களுக்கு மிதன ராசி ரெண்டுல வந்து சூரியன் இருக்கார் அதனால வந்து செலவுகள் கூடலாம் குடும்ப சம்பந்தமான விஷயங்கள்ல நல்லது நடக்கலாம் உங்களுக்கு ஜென்ம குரு வேற இருக்கு இல்லையா அது வந்து உங்களுக்கு உடல் சோர்வு மன சோர்வை கொடுக்கும் நீங்க வந்து முக்கியமான விஷயங்கள்ல வந்து படிச்சு பார்த்துட்டு தான் கையெழுத்து பண்ணும் அது மாதிரி குடும்பத்துலேயும் ஒரு சில சின்ன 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 சிக்கல்களை கொடுக்கும் இதெல்லாம் வந்து ரெண்டில் குரு இருக்கு சாரி அவங்க ஜென்ம குரு இருக்கிறதுனால ரெண்டில் சூரியன் இருக்கிறதுனால குடும்ப நிகழ்ச்சிகளில் நல்ல குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம் அது சார்ந்த செலவினங்கள் வரலாம் செலவு அதிகமாகலாம் அதை புரிஞ்சுங்க இது மாதத்துக்கு பின்பகுதியில் சூரியன் மூணாவது வீட்டுக்கு போகிறது வந்து நல்லாயிருக்கு அதுல வந்து நீங்க ஐடி ஃபீல்ட்ல வேலை பாக்குறீங்கன்னா உங்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும் நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை நல்லா திறமை வந்து பழிச்சிடும் ஆஹ் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமா நிறைய வெற்றிகள் கிடைக்கும் நல்ல நீங்க வெளிய தொடர்புகள்லாம் நீங்க வந்து ஒரு ப்ரெசென்டேஷன் பண்றது ஆபிஸ் மூலமா நீங்க போய் ராஜ்யம் ஒண்ணு பண்ணும்போது அதுல வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு தொடர்புகள்லாம் சூப்பரா இருக்கும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அதெல்லாம் கூடும் இதெல்லாம் வந்து உங்களுக்கு மாச பின்பகுதியில உங்களுக்கு நல்லா இருக்கும் புதன் வந்து ரெண்டாவது வீட்டில் இருக்கு பட் வந்து அவர் ஆகஸ்ட் பதினொன்னுலேயே புதன் வக்ர நிவர்த்தி ஆகிடுறாரு ஸோ வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்க உங்கள் ஆசியாதிபதி வக்ர நிவர்த்தி ஆறுனாலும் ஆகஸ்ட் பதினொன்றுக்கு மேலே இருக்கு அதான் இந்த மாதத்துக்குள்ள புரிஞ்சுக்கணும் மாதம் முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மாதம் பின்போது நல்லா இருக்கும் அப்படி புரிஞ்சுக்கலாம் ஆஹ் செவ்வாய் நாலாவது வீட்டுல இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கலவையான பலன்களை தரும் குடும்பத்துல வீட்டுல ஏதாச்சும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகள் வரலாம் அதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் இருக்கதான் செய்யும் வாழ்க்கையில அதனால பதட்டப்பட வேணாம் எல்லாத்தையும் ஈஸியா டீல் பண்ணி ஈஸி கோயிங் நீங்க பண்ணீங்கனாலே ரொம்ப நல்லா இருக்கும் வேலை பிஸ்னஸ் அது மாதிரியானதுல இருந்து கொஞ்சம் வந்து நல்ல நிதானமான முன்னேற்றம் இருக்கும் புதிய திட்டங்கள் எல்லாம் வந்து மாச பின்பகுதியில செயல்படுத்தி நல்ல வெற்றி கிடைக்கும் குடும்பத்தில் வந்து கொஞ்சம் செலவினங்கள்லாம் குடும்ப விவகாரத்தில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் பதட்டப்படக்கூடாது கோபப்படக்கூடாது யார்கிட்டையும் வந்து மன வருத்தங்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது அதனால வந்து கொஞ்சம் வந்து செலவுகளும் அதிகரத்துக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால் அதுக்கு கொஞ்சம் நிதானமாக டீல் பண்ணுங்கள் செலவு பண்ணும்போது நீங்கள் இது முக்கியம் தானே செலவு இந்த செலவு தேவையா அப்படின்னு ஒன்றுக்கு ரெண்டு மூணு தரம் யோசிச்சுட்டு அப்புறம் செலவு பண்றது நல்லது பொதுவாக வந்து மாணவர்களை எடுத்துனோம்னா அவங்க வந்து கொஞ்சம் நல்ல முயற்சின்னு கொஞ்சம் கூடுதலாக எஃபர்ட்ஸ்னு கொஞ்சம் கூடுதலாக போடணும் போட்டிங்கன்னா நல்ல மேல் படிப்புல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் மேல் படிப்பு படிக்கிற மாணவர்கள் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அது மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்துள்ள இந்த மாசத்துல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம் தசைகள் மூட்டு வலி அந்த மாதிரிலாம் இருக்கலாம் மாதிரி வந்து பொதுவாக வந்து மனசுலயும் வந்து சின்ன சின்ன கவலைகள் ஏற்படலாம் ஸோ இதுக்கெல்லாம் வந்து நான் வந்து நெகட்டிவாக பேசுகிறேன் அப்போ நீங்கள் நினைக்க வேண்டாம் நீங்கள் நான் பாசிட்டிவாக இருக்கும்போது நீங்கள் எது எதையும் பார்க்கப்படுவதில்லை பிரயாணங்கள் வேலை சம்மந்தமான பயணங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும் இதெல்லாம் வந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களாக இருக்குது இந்த மாதத்தில் பொறுத்தளவில் வந்து நல்ல நாட்கள் இதை குறித்து வச்சிங்க அன்றைக்கி வந்து நீங்கள் முக்கியமான காரியங்களை செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கும் நல்ல நாட்கள்னால் ஆகஸ்ட்டு நாலு ஆகஸ்ட் ஆறு ஆகஸ்ட் எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி ஒம்பது இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு நல்ல நாட்களாக இருக்குது இந்த நாட்களில் நீங்கள் நல்ல காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது உங்களுக்கு இந்த மாதத்தில் சந்திராஷ்டமோ அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட்டு பத்தாம் தேதி வரைக்கும் ஆகஸ்ட் பத்து விடிய காலையிலேயே முடிஞ்சிருது ஆகஸ்ட் ஏழாம் தேதி ராத்திரி ஆரம்பிக்கிறது எட்டு பதினொன்றுக்கு ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமான காரியங்களில் சைன் பண்ணுறது முக்கியமான காரியங்கள் தொடங்குறது அது மாதிரி தொலைதூர இடங்களுக்கு வந்து பிரயாணம் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டிங்கனாலே பொதுவாக வந்து இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்த சந்திராஷ்டம நாட்களை நீங்கள் தவிர்த்துக்கலாம் சந்திராஷ்டம் நாட்களில் மன சங்கடங்கள் ஏற்படுறது மனசு வந்து ஒரு நிலையில் இருக்காது ஸோ அன்றைக்கி ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறது ஸோ அன்னைக்கு சாமி கும்பிட போகிறது இல்லை அது மாதிரி வந்து காலமுறை சந்திராஷ்டம நாள்னா அன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறது இந்த மாதிரியெல்லாம் வச்சுட்டிங்கனாலே அன்னைக்கு அதிகமாக வாக்குவாதங்களை கலந்துக்காமல் இருக்கிறது இதெல்லாம் பண்ணாங்கனாலே பொதுவாக வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம் நாட்களில் பிரச்சனை இல்லாமல் பண்ணிடலாம் புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை வணங்கலாம் இல்லாட்டி தக்ஷணாமூர்த்தியை வணங்கலாம் இல்லாட்டினா வந்து தினமும் வந்து பதினோரு முறை வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவா ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா அப்படின்னு சொல்லி டெய்லி ஒரு பதினோரு முறை சொல்லலாம் ஆஹ் வேப்பில வந்து ஒரு கொஞ்சம் வேப்பிலையில தண்ணியில நினைச்சு வாசல்ல கட்டலாம் ஆஹ் வாசல்ல திக்கு பக்கத்துல கட்டுறது நல்ல இது கிடைக்கும் அது மாதிரி வந்து சமைய சமையல் வீட்டில் வந்து கிச்சனில் வந்து விளக்கி ஏற்றி அதில் வந்து வெண்ணெய் போடலாம் அது வந்து ஒரு நல்ல ஒரு பரிகாரம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல உடல்நிலையில் நல்ல மனநிலையில் நல்ல ஆரோக்கியங்களை கொடுக்கும் இதெல்லாம் வந்து வீட்டில் சமையல் அறையில் ஒரு நெய் விளக்கு இல்ல நெய் விளக்கு போட்டு விளக்கு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் வெண்ணையும் சேர்த்துக்குங்க சேர்த்துக்கிட்ட நல்ல இந்த மாதம் கோகுலாஷ்டமின்றதையும் புரிஞ்சுக்குங்க ஆனால் இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாலே நம்பிக்கையும் உங்களுடைய அறிவும் புத்திசாலித்தனமும் உங்களுக்கு வந்து வெற்றியை நிச்சயம் கொண்டு கொடுக்கும் ஸோ இது மாதிரி நீங்கள் வாழ்க்கையை அழுகினீங்கனாலே உங்களுக்கு இந்த மாதம் நல்ல வெற்றிகரமான மாதமாக இருக்கும் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் எல்லாமே நல்லதாக நல்லதே நடக்கணும்னு சொல்லி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்களிடந்தே விடைபெறுகிறேன் மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் நன்றி